வணக்கம். மனிதர்கள் படத்தோட ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. ஒரு இரவில் நடக்கிற ஒரு திரைக்கதையை வந்து கையில் எடுத்துகிட்டு ரொம்ப சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது 6 நண்பர்கள் அவங்களோட வாழ்க்கையில் நடக்கிற ஒரு இரவில் நடக்கிற ஒரு சம்பவத்தை வந்து திரைக்கதையாக கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. திண்டுக்கல்லில் வந்து இந்த கதைக்களமாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது கார்லி, கபில் வேலவன், சதீஷ் தக்ஸ், மனோ, குணவந்தன், தனபால், தீபன், அர்ஜுன் தேவ், சந்திரன், சம்பா சிவம், பிரேம் ஆகிய 6 நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா நடு இரவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இது போதைக்காக குடிச்சிட்ருக்காங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள சண்டை ஏற்படுது. எதிர்பாராத விதமாக வந்து பார்த்திங்கன்னா பாட்டில் எடுத்து அடிக்கும்போது பார்த்திங்கன்னா குத்தி வந்து ரத்த வெள்ளத்தில் வந்து சரிஞ்சு விழுந்துறாரு. இதில் வந்து யார் இந்த கொலைக்கு காரணம்னு வந்து நண்பர்களுக்குள்ள வாக்குவாதம் சண்டையை முட்டுது. இதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து இந்த பிரச்சனைலேருந்து தப்பிக்கணும்னா வந்து நமக்குள்ளே வந்து பிரச்சனை இல்லாமல் வந்து நம்ம அந்த பிரச்சனைலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க எல்லாருமே ஒன்றா சேர்ந்து. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பிரேமோட உடலை வந்து காரில் டிக்கில் எடுத்து போட்டு நடுவில் வந்து போலீஸ்கிட்ட யார்கிட்டயும் மாட்டாமல் எடுத்துன்னு போய்ட்டு புதைச்சிடணும் அப்படின்னு முடிவு பண்ணி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அது அது ரொம்ப அதோட இல்லாமல் அந்த ஹைவேல வந்து போகும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த டிரைவர் வந்து தன்னோட அழுகையாலையும் பயத்தாலையும் வந்து ஒவ்வொரு அந்த டயலாக் பேசுகிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கனாக்கா மற்றவங்களும் பார்த்திங்கனாக்கா தன்னோட உணர்ச்சி பூர்வமான நடிப்பை வந்து நம்ம இரவில் வந்து பார்த்திங்கனாக்கா சூப்பராக வந்து திரைக்கதைக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா திரைக்கதையை வந்து வடிவமைச்சு அதுக்கேற்ற மாதிரி வந்து அந்த ஒளிப்பதிவு சூப்பராக பண்ணியிருக்காங்க. அது ஒரே இரவில் நடக்கிற ஒரு கதைன்றதுனால வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு வந்து சூப்பராக கனெக்ட் பண்ணிக்க முடியுது. ஏன்னா இப்போ ஆரம்பத்தில் இருந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த 6 பேருக்குள்ளே நடக்கிற அந்த அந்த பிரச்சனையை தான் வந்து மையக்கருவாக வச்சு இது பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கனாக்கா ஒவ்வொருத்தருமே வந்து தனக்குள்ளே நடக்கிற அந்த அந்த கொலை பயம், அதே மாதிரி பார்த்திங்கனாக்கா யார் நம்மளுக்குள்ளே அந்த இதை வந்து இது பண்ணுறது அப்படின்றது மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப சூப்பராக வந்து திரைக்கதையாக வந்து இது பண்ணிட்டு போகிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா இந்த இது பெண்கள் வந்து இதில் இந்த படத்தில் வந்து ஹீரோயினோ இல்லை அது மாதிரி எதுவும் இப்போ குத்துப்பாட்டோ எதுவும் கிடையாது. அதாவது ஒரு ஜாலியாக ஃப்ரெண்டுங்களோட வந்து உட்காந்து ட்ரிங்க்ஸ் பண்ணுறாங்க. அதில் வந்து பிரச்சனை வருது. அந்த பிரச்சனை வரும்போது பார்த்திங்கனாக்கா அங்கேருந்து அவங்களுக்குள்ளார வந்து நடக்கிற அந்த பிரச்சனையில் இறந்துறாரு. அந்த இறந்தவரை வந்து எப்படி நம்ம இது பண்ணுறது அப்படின்றது தான் வந்து கதையோட கதை கருவாக வச்சு இது பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா முதன்மை கதாபாத்திரம் நடித்திருக்க கபில் தேவ் வேலவன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக நடிச்சிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா குறிப்பிட்ட சில இது வந்து குறிப்பிட்ட சில காட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரே இரவில் நடக்கிற கதைனால முழுவதுமே வந்து இருள் சூழ்ந்த பகுதியாகவும் நடக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா இரவில் வந்து தெய்வங்கள் வந்து அந்த கோயில் நடக்கிற ஃபங்க்ஷன்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா சுவாரஸ்யமாக லைட்டிங் இது பண்ணி காமிச்சிருக்காங்க. அதே மாதிரி வந்து எழுத்து இயக்கம் வந்து ராம் இந்திரா அது வந்து ரொம்ப ரொம்ப க்ரைம் சஸ்பென்ஸ் த்ரில்லராக வந்து ஜானராக வந்து இந்த படத்தை வந்து கொடுத்துருக்காங்க. படம் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா நைட் எஃபெக்ட்ன்றதால வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. படத்தை வந்து நம்ம வந்து ஒரு எதிர்பார்ப்போடு வந்து ரொம்ப சூப்பராக வந்து இது இது பண்ணின்னு போகலாம். ஏன்னா ஒரு செகண்டு செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு த்ரில்லிங்கான ஒரு இதை வந்து படத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. படம் வந்து ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. எல்லாருமே வந்து தேட்டரில் வந்து ஒரு த்ரில்லிங்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸோடு வந்து ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் போனாங்க. இந்த படம் வந்து நம்மளை வந்து ஒரு ஃபுல்ஃபில் பண்ணும். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு நைட் எஃபெக்டில் ஒரு மியூசிக், பேக்ரவுண்ட் மியூசிக்கோட அந்த ஒரு 6 கேரக்டரை வச்சு அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தவறு நடக்குது, அதை வச்சு அவங்க எப்படி வந்து அவங்க அதுலேருந்து தப்பிச்சாங்களா இல்லையா அப்படின்றது தான் மனிதர்கள் படத்தோட திரைக்கதை. ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. தேட்டரில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.